நம்ம மேக்ஸ்வெல் ஆஸ்திரேலியா டீம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை எப்பப்ப இருக்கோ காலங்காலமா சம்பவம் பண்ணிட்டு வர்றாப்புல. அப்படி என்னதான் பண்ணாரு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பப்போலாம் தனி ஒரு மனிதன் நின்று ஆஸ்திரேலியா டீமை தூக்கி நிறுத்திருக்காரு நம்ம மேக்ஸ்வெல். அதே மாதிரிதான் இன்னைக்கு Australia versus South Africa third T twenty மேட்ச்ல தலைவன் தனி ஒரு மனிதனா, அதுவும் டெய்லண்டர்ல வச்சு ஆடுறதுன்னு மேக்ஸ்வெலுக்கு சொல்லியா தரணும். தரமான சம்பவத்தை வெளிப்படுத்தி இன்னைக்கும் சம்பவம் பண்ணிட்டு ஆஸ்திரேலியா டீமை வின் பண்ண வச்சுட்டாப்புல. Maxi is pro Maxi, Maxi is super Messi, Maxi is outstanding, Maxi is understanding அப்படின்னு என்ன வேணா நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். தலைவன் ஒரு அண்டர்டேக்கர் மாதிரி, அதாவது ஆஸ்திரேலியா டீமை எப்ப தூக்கி நிறுத்தணும், எப்ப அடிக்கக்கூடாது, எப்ப அடிக்கணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காப்புல. முப்பத்தி அஞ்சு வயசு இவரோட வயசுல விராட் கோலி, ரோஹித் சர்மாவில டி டுவெண்ட்டில ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இன்க்ளூட் ஜடேஜா ஆல்சோ. ஆனா தலைவன் மேக்ஸி முப்பத்தி ஆறு வயசுல என்னமா ஒரு பேட்டிங், ஓடிஐ ஃபார்மட்டும் டெஸ்ட் ஃபார்மட்டும் ரிட்டையர் பண்ணிட்டு டி டுவெண்ட்டி மட்டும்தான் நான் ஆட போறேன் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணி இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சு தரமான சம்பவத்தை வெளிப்படுத்திட்டாரு நமது மேக்ஸ்வெல். என்ன ஒரு மேக்ஸி ஸ்பீஸ் ஆஃப் ஸ்டைல், அதாவது சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிரும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல இருக்கும்போது எப்பப்பெல்லாம் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ற நிலைமைக்கு வர்றாங்களோ அப்பெல்லாம் தலைவர் ஒரு ரெண்டு ஃபோர் அடிச்சு அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸா போட்டாவது அந்த இதை உடைச்சிட்றாப்புல மனசுல. என்னமா ஒரு சம்பவம், அதாவது டார்கெட் என்னமோ ஒன் செவன்டி த்ரீ தான், ஆனா அதுவும் அடிக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும்ல. அது சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி ஒரு டீமை அடிச்சு தும்சம் பண்றதெல்லாம் அது தனி ஒரு ஆளா டெய்லண்டரை வச்சு ஆடுறது அவ்வளவு சாதாரணமான விஷயமே கிடையாது. அதை நம்ம மேக்ஸ்வெல் ஈஸியா பண்ணிட்டு போயிருவாப்புல. ஏன்னா ஏகப்பட்ட சம்பவம், இது மட்டும் இல்ல ஏகப்பட்ட சம்பவம் பண்ணியிருக்காரு. அதுவும் டெய்லண்டரை வச்சு ஒரு டைம் ஆப்கானிஸ்தானோட பேட் கம்மின்ஸை வச்சு ஓடியே இரநூறு அடிச்சு அந்த மேட்சை வின் பண்ணி அந்த சீரீஸ்ல டோர்னமெண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பும் வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு ஆடம் ஜம்பாவை வச்சு ஆறு பாலுக்கு பத்து ரன்னு கடைசி ஓவர்ல இருந்தப்போ அதுலயும் ரெண்டு பால் ரெண்டு பால டாட்டா போட்டாங்க லுங்கி இங்கிடி.
அப்போ தலைவன் விடாம சம்பவம் பண்ணிட்டாப்புல. டெய்லண்டரை வச்சு ஆடணும் அப்படிங்கிறத இவர்கிட்ட இருந்ததை உப்ப யங்ஸ்டர்ஸ் கத்துக்கிட்டு வரணும் நான் சொல்றேன். ஏன்னா அந்த மாதிரி pure class performance Maxi, pure பர்ஃபார்மன்ஸ்னா அது மேக்ஸி மட்டும்தான், வேற யாருமே நான் சொல்ல மாட்டேன். முப்பத்தி ஆறு வயசு மாதிரி எனக்கு தெரியுது, இப்போதான் ஏதோ இருபத்தி ரெண்டு வயசு மாதிரி ஆடிட்டு இருக்காப்புல தலைவன். ரீசெண்டா ஐபிஎல் எல்லாத்துலயும் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப டவுன் ஆயிட்டு வந்தது. இவர் அடிக்கவே இல்லை. இடையில வேற பஞ்சாப் டீம் தூக்கிட்டாங்க என்ன இன்ஜுரி காரணமா. பட் ஆஸ்திரேலியா சொந்தம்னு வரும்போது தலைவனா அப்படிங்கிற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் என்னமோ ஒரு பர்ஃபார்மன்ஸ். இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை வெளிப்படுத்தி Australia win by two wicket. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை பிடிச்சி ஒன் செவன்டி டூ அடிச்சிருந்தாங்க இருபது ஓவருக்கு, ஏழு விக்கெட் லாஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா ஆஸ்திரேலியா பத்தொன்பது புள்ளி அஞ்சு கடைசி பாலுக்கு முந்தின பால் மேக்ஸி ஒரு டாஸ் பால் போட்டார் லுங்கி இங்கடி, அதை ரிவர்ஸ் ஸ்கூப்பை போட்டு லெப்ட்ல தலைவன் ஃபோர் அடிச்சு வின் பண்ணி கொடுத்துட்டாப்புல. ஆஸ்திரேலியாவுக்கு பெரிதும் பங்களிப்பு இவர் வகுத்துட்டே வர்றாப்புல ஒவ்வொரு செனாரியோலையும். அது மிச்சல் மார்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆனந்தம். ஆனா அவரு ஒரு ஐம்பது அடிச்சாரு, அவரு ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஆனா செம பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திட்டாப்புல மேக்ஸ்ல. இவன் செத்துட்டான் இவன் செத்துட்டான் அப்படிங்கிற ஒரு அண்டர்டேக்கர் மாதிரி மேக்ஸ்வெல் எந்திரிச்சு எந்திரிச்சு வர்றாப்புல. ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி இவர்னாலதான் ஜெயிச்சார். ரியான் ரிக்கல்டன் அடிச்ச அந்த ஒரு கேட்சை போர்லைன் பிடிக்கலன்னா அந்த மேட்ச் தோத்துருப்பாரு. அதுக்குமே ஆஸ்திரேலியாவுக்கு முக்கிய பங்கு வகிச்சிருந்தாரு. செகண்ட் இன்னிங்ஸ் செகண்ட் மேட்ச் அவ்வளோ சரியா தெரியல. தேர்டு டி டுவெண்ட்டி இவர்னால மட்டுமே தான் வின் பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனா தனி ஒரு மனிதனா டேலண்டரை வச்சு மேட்சை பினிஷிங் பண்ணிட்டாரு மேக்ஸ்வெல். இந்த அசுத்தரான பாமை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.